இந்த புண்ணிய பூமியில் எத்தனையோ மகான்கள் தோன்றியிருக்கிறார்கள். அவர்களில் இவர் மதங்களை கடந்த மகான். நூறு வருடங்கள் கடந்தும் மனங்களை ஆளும் மகான் Siradi sai baba.
நீ ஒரு நண்பன் உதவி பண்ணி உன் கடமையை செஞ்சிருக்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா நீ அவனுக்கு உதவி பண்ணதுல எந்த தப்பும் இல்ல. நீ சத்தியத்தை கடைபிடிச்சிருக்க. சத்திய வழியில போறது சாதாரண விஷயம் இல்ல. நிறைய பேர் இந்த வழியில போறதுக்கு பயப்படுவாங்க. ஆனா என்னைக்கும் நீ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீ தப்பு பண்ணலைங்கிற போது நீ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. எதுக்கும் பயப்படாம இருக்கணும். நீ அவங்க கண்ணை பார்த்து நேரா பேசணும். தைரியத்தோடையும் நம்பிக்கையோடையும் அவங்க கிட்ட பேசணும். நினைவு இருக்கட்டும், யார் ஒருத்தர் தப்பு பண்றாங்களோ அவங்க தான் உண்மையானவங்களுடைய கண்ணை நேரடியா பார்த்து பேச பயப்படுவாங்க. அவங்களால நேரடியா பேச முடியாது.
நான் இந்த விஷயத்தை எப்பயுமே ஞாபகம் வச்சுப்பேன் சாய்.
ராமன் நல்லது பண்ணுவார்.